ஹஸ்தினாபுரத்தின் அடர்ந்த காடுகளில் மன்னர் பாண்டு வில்வித்தையில் வல்லவராக விளங்கினார். ஒரு நாள் அவர் பார்க்கும் தொலைவில் ஒரு மான் ஓடிச் செல்வதை அவர் கண்களில் பட்டன. அதுவே முனிவர் கிந்தமன் தன் மனைவியுடன் மான் உருவில் இருக்கிறார் என்பது தெரியாமல் பாண்டு அம்பை விட அது நேராக முனிவரின் இதயத்தை குத்தியது. முனிவர் தரையில் விழுந்தார். அவரது உடல் மனித உருவுக்கு மாற அவர் கோபத்துடன் பாண்டுவை பார்த்து சபித்தார். நான் இப்போது ஆசை நிறைவு பெறாமல் உயிரிழக்கிறேன். அதேபோல் நீயும் உன் மனைவியை காதலிக்க முயன்றவுடன் உயிரிழப்பாய். பயத்தோடும் வருத்தத்தோடும் பாண்டு அரசை விட்டுவிட்டு காடுகளுக்குள் தவம் மேற்கொண்டார். மனைவிகளுடன் வாழ்ந்தாலும் சாபத்தின் பயத்தால் அவரை அணுகவில்லை. ஆனால் விதி மாற்ற முடியாதது. ஒரு நாள் காதல் அவரை வென்றது. மைந்தரியை அணைத்தவுடன் சாபம் உண்மையாகி பாண்டு உயிரிழந்தார். அவ்வாறு முனிவர் கிந்தமனின் சாபம் நிறைவேறி மகாபாரதத்தின் ஒரு சோகமான அத்தியாயம் உருவானது. பாண்டு உயிரிழந்தபோது அவரது ஆன்மா கண்முன் தோன்றி பாண்டவர்களிடம் கூறினான், என் குழந்தைகளே, எனது மாமிசத்தில் ஒரு மந்திர சக்தி இருக்கிறது. இதில் இருந்து சிறிய துண்டொன்றை சாப்பிட்டால் அவருக்கு முக்காலத்தை அறியும் சக்தி கிடைக்கும். அவர்கள் கடந்த நிகழ் எதிர்காலத்தையும் காண முடியும். பாண்டவர்கள் தங்களது தந்தை.